வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பல்வேறு கற்றல் உத்திகள் பற்றியும் நினைவாற்றல் உத்திகள் பற்றியும் பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருப்பது FEYNMAN டெக்னிக் என்று சொல்லப்படுகிற டீச்சிங் டெக்னிக், அதாவது ஸ்டடியிங் த்ரூ டீச்சிங் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங் டெக்னிக். இதை பற்றி பார்க்க இருக்கிறோம். இது குறித்து நம்மோடு உரையாட இருப்பவர்கள் மூன்று மாணவர்கள். அவர்களோடு பேசுவோம். என்ன
My name is K. Santosh Kumar from 10th. My aim is to be a doctor.
என் பேர் சஞ்சய். நான் 12th standard படிக்கிறேன். Maths computer science group. I want to become a computer science engineer.
என் பேர் யுவனேஸ்வர். நான் 12th standard படிக்கிறேன். எனக்கு எய்ம் வந்து IT field போகணும்.
புதிய வகுப்புக்கு வந்திருக்கிறீங்க. புதிய வகுப்பில் பாடங்கள் எப்படி இருக்குது, அதை பற்றி உங்களுடைய எமோஷன்ஸ் என்ன சொல்லுங்கள்.
8th 9th பார்த்த மாதிரி பாடம் வந்து இப்போ ஈஸியாக இருக்குது சார். மேக்ஸ் வந்து 8th 9th compare பண்ணும்போது 10th வந்து கொஞ்சம் ஹார்டராக இருக்குது. மித்த சயின்ஸு, தமிழ் அது போன்ற சப்ஜெக்ட்ஸ்லாம் ஈஸியாக தான் சார் இருக்குது. அதில் ஒன்றும் டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ண.
மேத்ஸ் வந்து டஃப்பாக இருக்குது.
ஆமாம் சார், அதில் அந்த நியூமரிக்கல் ப்ராப்ளம்ஸ், எந்தெந்த சம்ஸ்க்கு எந்தெந்த ஈக்குவேஷன்ஸ், அது போன்ற கன்ஃபியூஷன்ஸ்லாம் சில டைம் எக்ஸாமில் ஏற்படுது சார்.
11th எப்படி சிலபஸ் இருந்தோ அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து எல்லா சப்ஜெக்டை விடவும் கெமிஸ்ட்ரி கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி.
Chemistry tough.
Sir, computer science programs sir. Computer சயின்ஸில் ப்ரோக்ராம்ஸ்லாம் கொஞ்சம் டஃப்பாக இருக்குது.
ப்ரோக்ராம்ஸ் டஃப்பாக இருக்குது.
ப்ரோக்ராம்ஸ் கொஞ்சம் டஃப்பாக இருக்குது.
எல்லா மாணவர்களும் சில பர்டிகுலர் பாடம் டஃப்னு சொல்கிறீங்க இல்லையா? மேத்ஸு, கம்ப்யூட்டர் சயின்ஸ், கெமிஸ்ட்ரி, இப்படி குறிப்பிட்ட பாடங்கள் டஃப்னு சொல்கிறீங்க. பொதுவாக படிப்பில் சில பின்னடைவுகள் இருக்கிற காரணமே சரியான உத்திகளை பின்பற்றாதது தான். ஏன்னா பொதுவாக ஒரு பாடத்தை எடுத்துட்டா அல்லது ஒரு சாப்டர் எடுத்துட்டா எடுத்த உடனே முறைச்சி படிக்கிறதுங்கிற ஒரு டெக்னிக் தான் நிறைய பேர் பயன்படுத்துகிற டெக்னிக். பட் சில ஸ்மார்ட் ஸ்டடி டெக்னிக்ஸ் பயன்படுத்தும் போது மற்றவங்க 4 மணி நேரத்தில் படிக்கிறத அரை மணி நேரத்தில் படிக்க முடியுது. இன்னொன்று, நினைவாற்றல் அதிகமாக இருக்குது. இந்த டெக்னிக் யூஸ் பண்ணி நீங்கள் படிக்கும்போது கூடுதல் நினைவாற்றல் இருக்குது. ஸோ அதுக்கான பல உத்திகளை பார்த்துட்டு வரோம். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியில் நான் சொல்ல விரும்புகிறது FEYNMAN டெக்னிக் அப்படிங்கக்கூடிய ஒரு teaching technique, studying through teaching அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான டெக்னிக். சரியா? என்னென்னா, நீ படிக்கிறத ஒரு குழந்தைக்கு பாடம் நடத்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த டெக்னிக்கோட சாராம்சம் இதுதான், இன்னொருத்தருக்கு ஒரு பாடம் நடத்துகிற வகையில் படிக்கிறது அப்படிங்கிற ஒரு டெக்னிக். எப்போவுமே ஒரு டீச்சருடைய லேர்னிங் லெவல் அதிகமாக இருக்கும். ஏன்னா காரணம் என்ன, ஒவ்வொரு டீச்சரும் கிளாஸுக்கு வரும் முன்னாடி சில புத்திகளை பயன்படுத்துகிறாங்க. அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, முதல்ல ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு பேஷன், ஒரு கெமிஸ்ட்ரி டீச்சரோ ஃபிசிக்ஸ் டீச்சரோ ஜியாகிரஃபி டீச்சரோ அந்த பாடத்தில் ஒரு முழுமையான ஈடுபாடு, ஒரு ஆர்வம் அப்படி இருக்கிறவங்க. அது நான் சொல்லக்கூடிய பெஸ்ட் டீச்சர்ஸ் எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க. அவங்க பாடத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க, அதில் வந்து கொஞ்சம் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ ஒரு அளவு கடந்த ஒரு ஆர்வம் அந்த சப்ஜெக்டில் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு பாடத்தை படிக்கும்போது ஒரு டீச்சரோடைய பேஷன், உங்களுக்கு பிடிச்ச டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா சில டீச்சர்ஸ்லாம் ஒரு எக்ஸ்ட்ரா இன்ட்ரெஸ்ட் எடுத்து அவங்க சப்ஜெக்டில் ஆர்வத்தோடு இருக்கிறது பார்த்துருப்பீங்க. அப்படி யாராக இருக்காங்களா உங்களுக்கு பிடிச்ச டீச்சர்ஸ்?
இருக்காங்க சார். எங்களுக்கு தமிழ் ஆசிரியர் மேக்ஸிமம் அப்படி தான் சார்.
என்ன செய்வார் அவர்?
அவரோட டீச்சிங் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சார். மாணவர்களை வந்து மோட்டிவேட் பண்ணி கொண்டு போகிற மாதிரி.
என்னெல்லாம் சொல்ல முடியும்?
சார்
என்ன எப்படி மோட்டிவேட் பண்ணுவார் சொல்லுங்க?
எப்படின்னா ஏதாவது ஒரு ஃபேமஸ் ஆளுங்களோட கதை எடுத்து சொல்லி அந்த மாதிரி.
ஸோ சாதனையாளர்களுடைய சின்ன சின்ன கதைகளை சொல்கிறது அந்த மாதிரி.
ஆமாம் சார்.
ஒன்று, அவங்களுடைய பாடத்தில் ஒரு அளவு கடந்த ஆர்வம் இருக்கும். அது இல்லாமல் மாணவர்கள் மீது ஒரு அக்கறை இருக்கும். அவங்களுக்கு பயனுள்ள சில தகவல்களை சொல்லுவாங்க. அவங்க சப்ஜெக்டை தாண்டி சில சின்ன சின்ன டிப்ஸோ, ஒரு நீங்கள் சொல்ல மாதிரி ஒரு மோட்டிவேஷனோ, ஒரு அறிவியல் தகவலோ ஏதோ ஒன்று ஷேர் பண்ணி ஒரு படிப்பு ஆர்வத்தை தூண்டக்கூடியது பொதுவாக ஆசிரியர்களோட ஒரு பண்பு. ஸோ முதல் விஷயம், ஒரு சிறந்த ஆசிரியர் எப்படி இருப்பாங்கன்னா ஒரு பேஷன், ஒரு அளவு கடந்த ஆர்வம் படிக்கிறதுல, மாணவர்களுக்கு தகவல் சொல்கிறதுல, அதில் ஒரு அளவு கடந்த ஆர்வம் இருப்பவர்கள் தான் ஒரு நல்ல டீச்சர்ஸ். ஸோ நீங்கள் உங்கள் பாடத்தை படிக்கும்போது ஒரு நல்ல டீச்சர் எப்படி ஒரு ஆர்வத்தோடு படிக்கிறாங்களோ அப்படி படிங்க. உங்கள் சப்ஜெக்டை வெறும் ஒரு மாணவனாக படிக்கிறத விட ஒரு டீச்சர் வந்து கிளாஸ் ரூம் போக முன்னாடி எப்படி ஒரு பேஷனோட ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அப்படி படிக்கணும். சரியா? இது வந்து first thing, passion. Second thing, understanding. வெறும் பேஷன் இருந்தால் போதாது இல்லையா? அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கணும். ஒரு சப்ஜெக்டை அவங்க நடத்த வராங்கன்னா, கிளாஸ் ரூம் நடத்த வராங்கன்னா அதுக்கு முன்னாடி அதனுடைய கான்செப்ட்ஸ் எல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கிறாங்க. சரியா? அவங்க பல வருஷமாக ஏற்கனவே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் நல்ல டீச்சர்ஸ் எல்லாருமே கிளாஸ் ரூம் போக முன்னாடி ஒரு ரிவைஸ் பண்ணிக்குவாங்க. இது ரிலேட்டடாக ஏதாவது அப்டேட்ஸ் இருக்குன்னா தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி கான்செப்டை புரிஞ்சு படிக்கிறதுங்கிறது செகண்ட் ஸ்டேஜ். சரியா? மூணாவது ஆர்கனைசிங். ஒரு நல்ல டீச்சர் என்ன செய்வாங்க, கிளாஸ் ரூம் போக முன்னாடி முதல்ல அவங்களுக்கு ஒரு பெரிய அளவு கடந்த ஆர்வம் இருக்குது சப்ஜெக்டில். ரெண்டாவது அவங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கிறாங்க. மூணாவது ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. கிளாஸில் எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும், எதெல்லாம் வந்து போர்டில் எழுதி போடணும், எதெல்லாம் வந்து திரும்ப திரும்ப சொல்ல வைக்கணும், எதெல்லாம் கேள்வி கேட்டு வர வைக்கணும், இது இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த கம்ப்ளீட் ஆர்கனைசிங் அவங்களுக்கு ஒரு பெரிய சப்ஜெக்ட் எக்ஸ்பர்டைஸ் கொடுக்குது. நீங்களும் படிக்கும்போது என்ன செய்யணும், ஒரு டீச்சரோட மனநிலையிலிருந்து ஃபஸ்ட்டு அளவு கடந்த ஆர்வத்தை உருவாக்கணும், ரெண்டாவது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், மூணாவது ஆர்கனைஸ் பண்ணிக்கணும். சரியா? நாலாவது ஆர்கனைஸ் பண்ண விஷயத்தை செல்ஃபாக டீச் பண்ணிக்கணும். சரியா? என்னெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்களோ, எதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணாங்களோ அதை செல்ஃபாக டீச் பண்ணி பார்க்கணும். ஏன்னா தனக்குத்தானே டீச் பண்ணிக்கிறது. இதெல்லாம் இப்படி இருக்குது, இதில் இந்த கேள்விகள்லாம் வரலாம் அப்படிங்கிறத செல்ஃபாக டீச் பண்ணிக்கிறது. அடுத்த ஸ்டேஜ் டீச்சிங் எ கிட் அப்படின்னு சொல்கிறாங்க. முடிந்தால் நீங்கள் புரிஞ்சு கொண்ட விஷயத்த ஒரு குழந்தைக்கு டீச் பண்ணலாம். உங்கள் வீட்டில் குழந்தை இருந்தால், இல்லை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், கலீக்ஸ், கிளாஸ்மேட்ஸ் இவங்களோட அவங்களுக்கு டீச் பண்ணலாம். உங்களுடைய சக மாணவர்களுக்கே டீச் பண்ணும்போது உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் மிக உயரமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, கான்செப்ட்ஸ் எல்லாத்தையும் புரிஞ்சுப்பீங்க, எல்லாத்தையும் நினைவுபடுத்துவீங்க, எதுவும் மிஸ் ஆகாது. அதில் எதுவும் மிஸ் ஆனால் அவங்க உங்களுடைய நண்பர்கள் கேள்வி கேட்கலாம் அல்லது எடுத்து சொல்லலாம். இன்னும் அது வந்து ஒரு செழுமைப்படுத்தலை நோக்கி போகும். அதனால் இந்த ப்ராசஸ் தான். ஃபஸ்ட்டு ஒரு பேஷனோட ஒரு சப்ஜெக்ட் அணுகணும், ரெண்டாவது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கணும், மூணாவது ஆர்கனைஸ் பண்ணிக்கணும், நான்காவது டீச்சிங் செல்ஃப், தனக்குத்தானே டீச் பண்ணிக்கணும், ஐந்தாவது teaching a kid or teaching a colleague. So இந்த ப்ராசஸில் ஒரு விஷயத்தை படிச்சிங்கன்னா ஒன்று பெஸ்ட் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், பெஸ்ட் அவுட்புட் கிடைக்கும். சரியா? ஸோ இன்னையிலேருந்து இந்த டெக்னிக் இருக்கு இல்லையா, டீச்சிங் எ கிட் டெக்னிக், இந்த டெக்னிக் ஒரு ஆசிரியர் எப்படி படித்து ஆர்கனைஸ் பண்ணி பாடம் நடத்துவாங்களோ அந்த மாதிரி ஒரு மாணவன் ப்ரிப்பேர் ஆகிட்டான்னா விஷயங்கள் மறக்கவே மறக்காது. பட் அது கொஞ்ச நாள் ஆகும். பட் இன்னையிலேருந்து அந்த மெத்தடில் ட்ரை பண்ணிங்கன்னா, சில சப்ஜெக்ட்ஸை சில சாப்டர்ஸை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் வரும். You can make it as a habit. சரியா? பண்ணலாமா அன்னையிலேருந்து? சரி, வேறு என்ன கேள்விகள் இருக்குது?
இப்போ வந்து வீட்டில் வந்து இன்ஜினியர் இல்லைனா மெடிக்கல் ஃபீல்டு எடுத்தால் தான் வந்து வீட்டில் செட்டில் ஆக முடியும். அதாவது லைஃப்பில் செட்டில் ஆகணும்னா இன்ஜினியர் இல்லைனா வந்து மெடிக்கல் ஃபீல்டு எடுக்கணும். அதை தாண்டி வேறு எந்த ஃபீல்டு போனாலும் வந்து ஒரு லைஃப்பில் செட்டில் ஆக முடியாது அப்படின்னு சொல்லி வீட்டில் சொல்கிறாங்க. ஆனால் வந்து கிட்ஸுக்கு வந்து என்ன ஒரு ஆம்பிஷன் இருக்குது, அவங்க வந்து கிட்ஸ் என்ன நினைக்கிறாங்க அதை பற்றி அவங்க கேர் பண்ண மாட்றாங்க. அது
உங்களுக்கு என்ன ஆம்பிஷன்?
எனக்கு சின்ன வயசுலேருந்தே மீடியாவில் ட்ரை பண்ணணும்னு.
மீடியா. மீடியா எதனால் அந்த ஆர்வம்? என்ன படிக்கணும்?
சின்ன வயசுலேருந்தே எங்கள் வீட்டில் நியூஸ் சேனல் தான் அதிகமாக பார்ப்பாங்க. ஸோ அதனால் எனக்கு சின்ன வயசுலேருந்தே மீடியாவுக்கு போகணுன்னு தான் ஆம்பிஷனாக இருந்தது.
தமிழ் நியூஸ் பார்ப்பீங்களா, இங்கிலீஷ் நியூஸ்?
Tamil நியூஸ் தான்.
Tamil நியூஸ் தான். ஸோ உங்களுடைய ஆர்வம் வந்து நியூஸ் சேனல்ஸ் பார்ப்பது. ஸோ மீடியா போகணுன்னு நினைக்கிறீங்க. ஆனால் பேரண்ட்ஸ் வந்து இதர் டாக்டர் இன்ஜினியர் இந்த ரெண்டு தான் ப்ரொஃபஷன், வேறு எல்லாமே செட்டில் ஆக முடியாதுன்றாங்க இல்லையா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
தெரியல.
பேரண்ட்ஸ் சொல்கிறது கேட்டு தான் ஆகணும் இல்லையா?
ஆமாம், அவங்க ஆசைப்பட்றாங்க அப்படின்றாங்க.
சரி, அதனால் இப்போது what's your present ambition?
Present ambition வந்து இன்ஜினியர் ஆகலான்னு இருக்குது.
இன்ஜினியர்.
ஆனால் அது மாதிரி ஒரு ஆசை இருக்குது, அப்படி ஆகணும்.
மீடியா ஆசையும் இருக்குது, தப்பு இல்லை. என்னை பொறுத்தவரை பேரண்ட்ஸோட கம்பல்ஷன் அதிகமாக இருந்தால் நீங்கள் இன்ஜினியர் ஆகிட்டே கூட மீடியாவுக்கு வரலாம். ஏன்னா தெரியும், நான் பேசிக்கலாக மீடியா பர்சன் தான், உங்களுக்கு தெரியும். எனக்கு தெரிந்து நிறைய இன்ஜினியர்ஸ் வந்து அருமையான மீடியா பர்சன்ஸாக மாறி இருக்கிறாங்க. அதனால் ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் மீடியா வரனாலும் வரலாம், இல்லை இன்ஜினியரிங் ஃபீல்ட்லேயே அச்சீவ் பண்ணாலும் பண்ணலாம். பட் என்னென்னா எந்த துறை போனாலும் அதில் நான் சொன்ன இந்த விஷயத்தை பார்த்துக்கணும். ஒரு அளவு கடந்த பேஷன் உருவாக்கணும், இன்டெப்த்து படிக்கணும், ஸ்கில்ஸ் வளர்த்துக்கணும். சரியா? இப்போது கம்ப்யூட்டர் இன்ஜினியர்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய ட்ரெண்ட்ஸ், ஏஐ உட்பட என்ன லேட்டஸ்ட் ட்ரெண்டோ அதில் எல்லா விஷயங்களையும் அப்டேட் பண்ணிக்கணும், அதிகபட்ச திறன்களை வளர்த்துக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா இன்ஜினியரிங் ஃபீல்ட்லேயே சாதிக்க முடியும். அப்போ அதில் ஒரு நிறைவு வரல, என்னுடைய பேசிக் ஆர்வம் மீடியா தான் அப்படின்னு வச்சிங்கன்னா இன்ஜினியர் ஆகிட்டு கூட மீடியாவுக்கு தாவிக்க முடியும். அப்படி இது எவ்வளோ பேர் தாவி ஜெயிச்சிருக்கிறாங்க. சரியா? எனக்கு தெரிந்த மிகச்சிறந்த சேலரியில் இன்றைக்கி இருக்கக்கூடிய சில மீடியா பர்சன்ஸ் பேசிக்கலி இன்ஜினியர்ஸ். சரியா? அதனால் ஃப்யூச்சரில் நீங்கள் மாற முடியும். ரெண்டு ஃபீல்ட்லையும் நீங்கள் முதல்ல இன்ஜினியரிங் போயிட்டீங்கன்னா அந்த ஸ்கில்ஸ் வளர்த்துக்கோங்க. மீடியாவுக்கு வரணும்னு வச்சிங்கன்னா இன்னையிலேருந்தே அதுக்கான ஸ்கில்ஸை வளர்த்துக்கணும். வெறும் நியூஸ் சேனல் பார்க்குறது மட்டுமே திறன் ஆயிடாது இல்லையா? ஒரு நியூஸ் சேனலில் என்னெல்லாம் இருக்கிறாங்க? பேசிக்கலாக ஒரு ரிப்போர்ட்டர் இருப்பார், ஒரு கேமரா பர்சன் இருப்பார், ஒரு விஷுவல் எடிட்டர் இருப்பார், ஒரு நியூஸ் எடிட்டர் இருப்பார், டெக்னீஷியன்ஸ் இருப்பாங்க. இப்படி ஒரு 5-6 துறைகள் இருக்குது. இந்த 5-6 துறைகளில் உங்களுக்கு எந்த துறை செட் ஆகும்னு பாருங்கள். அந்த துறை சார்ந்த நபர்களோட ஒரு தொடர்பு வச்சுக்கோங்க. சரியா? அது அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணி அந்த ஸ்கில் செட் வளர்த்துக்கணும். அப்படி போனால் மீடியாவுக்கும் போக முடியும். மீடியாலேயும் பெரிய சேலரி வாங்குறவங்களும் இருக்கிறாங்க, ரொம்ப மீடியாக்கராக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, அன்றாட வாழ்க்கைக்கே திணறவங்களும் இருக்கிறாங்க. என்ஜினியர்ஸ்லாம் எப்படி இருக்கிறாங்க? என்ன ஒரு ஆர்டினரி ஜாபில் கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறான், எக்ஸல் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. யார் ஜெயிக்கிறாங்க? அந்த துறையில் மிகச்சிறந்த திறன்களை வளர்த்து கொண்டு எக்ஸல் பண்ணுறவங்க எல்லாம் ஜெயிக்கலாம். அதனால் ரெண்டு துறையுமே தவறான துறை அல்ல. ப்ரெஷர்ஸ், அப்பா அம்மா ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு வச்சிங்கன்னா இப்போதைக்கு நீங்கள் இன்ஜினியரிங் போங்க. பட்டு அதிலே ஒரு வேளை உங்களுக்கு செட் ஆகிடுச்சுன்னா அதில் எக்ஸல் பண்ணுங்கள். இல்லை மீடியா மாறணும்னா மாறிக்கலாம். சரியா? எங்கே போனாலும் ஒரு அளவு கடந்த பேஷனும் ஒரு திறன் வளர்ப்பும் உங்களை வெற்றி கேட்டுச்சிடும். சரியா? இதுதான் அடிப்படையான விஷயம். அடிப்படையில் இன்றைக்கு ஒரு டெக்னிக் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்குறேன். FEYNMAN டெக்னிக் என்று சொல்லக்கூடிய டீச்சிங் எ கிட் டெக்னிக், ஒரு ஆசிரியரின் மனோபாவத்தோட ஒரு தன்னுடைய சப்ஜெக்டில் நீங்கள் படிக்கிற சப்ஜெக்டில் ஒரு அளவு கடந்த பேஷனை, ஆர்வத்தை உருவாக்கிறது நம்பர் 1. புரிந்து படிப்பது, மாணவர்களுக்கு நடத்தும் வகையில் விஷயங்களை கான்செப்ட்ஸை புரிந்து படிக்கிறது ரெண்டாவது விஷயம். ஆர்கனைசிங், என்னெல்லாம் படித்தோமோ அதை ஆர்கனைஸ் பண்ணிக்கிறது. ஏன்னா எது எது போர்டில் எழுதி போடணும், என்னென்ன டேபிளேஷன், என்ன பிக்சர்ஸ், எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணிக்கிறது அடுத்த விஷயம். அடுத்தபடி டீச்சிங் my self, தனக்குத்தானே டீச் பண்ணிக்கிறதுங்கிறது அது அடுத்த கட்டம். Teaching a kid or teaching a friend, இது வந்து கடைசி கட்டம். ஸோ இந்த ப்ராசஸில் படிச்சிங்கன்னா, எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிங்கனாலும் you can excel. So make it as a habit from today to use this FEYNMAN technique or teaching a kid or teaching a colleague technique. இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.